அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய PS in Kitchen YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சமையல் வீடியோ பதிவில் பார்க்க போகிறது ஹோட்டலில் செய்கிறது போல் அதே டேஸ்ட்டில் கோவக்காய் பொரியல் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி வீடியோ பதிவில். நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி நாம் வந்து சீன் போடுறதுக்காகவோ பட்டாடோப்பத்துக்காகவோ இது சமையல் யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணல. பேச்சுலர்ஸு, சமையல் தெரியாதவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்த்து கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணுறோம். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பதிவை இப்போ பார்க்கலாம். கோவக்காய் பொரியல் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம ஒரு வாணலியில் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கோவக்காயை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு இது போல் கட் பண்ணி நீங்கள் வந்து அதை போட்டு ஒரு அரை பதத்துக்கு வேக வைக்கணும். ரொம்ப வேக வச்சிடக்கூடாது. அடுப்பையும் சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு அந்த வாணலியை மூடி வச்சுருங்க. ஒரு அரை பதத்துக்கு வெந்த உடனே 10 மினிட்ஸ் கழித்து அதை எடுத்து தனியாக தண்ணி வடிகட்டிட்டு எடுத்துருங்க. இப்போ வாணலியில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போடுங்க. தாளித்து கொட்டிட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா சிவந்த பிறகு இதே போல் நம்ம ஆனியன் கட் பண்ணி அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். ஆனியனை நல்லா வதக்கிட்டு அதில் வந்து இப்போ நம்ம வந்து தக்காளி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம். அந்த தக்காளியை நம்ம வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். தக்காளியும் இந்த ஆனியனையும் போட்டு நல்ல ஒரு வதக்கணும். நல்லா கிளறுங்க. இந்த ஆனியன் நல்லா வதங்கிய பிறகு, தக்காளியும் ஆனியனும் வதங்கிய பிறகு ஏற்கனவே நம்ம தண்ணீர் வடிகட்டி வச்சுருக்கிற அந்த கோவக்காயை அதில் நம்ம இப்போ கொட்ட போகிறோம். கோவக்காயை தண்ணீர் வடிகட்டிட்டு அதில் அப்படியே அந்த வாணலியில் கொட்டிட்டு நல்ல கிளறணும். இப்போ நம்ம அந்த கோவக்காயை அதில் கொட்டியிருக்கோம். இப்போ ஆனியன், அந்த வெங்காயம், தக்காளி, இந்த கோவக்காய் மூணும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து அதை அடிவட்ட கிளறி நல்லா கிளறி கொடுக்கணும். நல்லா கிளறிய பிறகு அதில் வந்து நாம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறோம். சமையலுக்கு மஞ்சள் தூள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சாம்பாராக இருந்தாலும் சரி, ரசமாக இருந்தாலும், பொரியலாக இருந்தாலும் சரி. இப்போ அதில் வந்து கல் உப்பு ஆட் பண்ணுறோம். தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது பெருங்காயத்தூளை அதில் அப்படியே நம்ம தூவி விட போகிறோம்.
பெருங்காயத்தூள், அடுத்தது காரப்பொடி, வத்தல் மிளகாய் பொடி, தேவையான அளவு வத்தல் மிளகாய் பொடி தூவிக்கோங்க. காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்க்குறவங்க இருந்தால் கூட கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. இப்போ இந்த எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நாம் வந்து இதை நல்லா கிளறி கொடுக்கணும். அடுப்பை கொஞ்சம் பெருசாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கிளறணும். இந்த காரப்பொடி, பெருங்காயத்தூள், உப்பு இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம கிளறணும். அடுப்பை நல்லா கொஞ்சம் பெருசாக வச்சுக்கோங்க. இந்த கோவக்காயில் ஏற்கனவே நம்ம வேக வச்ச தண்ணீருடைய ஒரு இது இருக்கும். அந்த தண்ணீரெல்லாம் வந்து இந்த ஹீட்டில் அதெல்லாம் வற்றணும். அப்போ தான் வந்து கோவக்காய் பொரியல் வந்து நல்ல மொறு மொறுன்னு வரும். இதை நல்லா கிளறி விட்டுட்டு நீங்கள் ஒரு 10 மினிட்ஸ் அடுப்பை சின்னதாக வச்சு மூடி வச்சுருங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா இது போல் உங்களுக்கு வந்து அந்த கோவக்காய் வந்து இது போல் ஃப்ரை ஆகிடும். கம்ப்ளீட்டாக ஃப்ரை ஆகிடும். நல்லா தண்ணியெல்லாம் வற்றிட்டு அது வந்து நல்லா ஃப்ரை ஆகிடும். இது போல் ஆகிடுச்சு, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இந்த சமையல் வீடியோ பதிவினுடைய முடிவு பகுதிக்கு எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். இந்த கோவக்காய் பொரியல் வந்து இப்போது ரெடி ஆகிடுச்சு, சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. அவ்வளோதான். இது நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. இதே போல் கோவக்காய் பொரியல் நீங்களும் செய்து அந்த உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.